அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் பெயர் அனிட்டோ ஜாக்லின் அனிதா, தமிழ் ஆசிரியை, புனித ஜேம்ஸ் கல்விக்கூடம், திருச்சி. அழகான காலை பொழுது, குளிரான காற்று, மேகமூடிய வானம், முகம் காட்ட துடிக்கும் சூரியன், உங்கள் புன்னகையுடன் இந்த அழகான காலை பொழுதில் முதலில் இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்றேன். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்று வள்ளுவன் குரலுக்கு இணங்க என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையருக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் பேசப்போகும் தலைப்பு தோல்வியே வெற்றிக்கு முதல் படி. முன்னால் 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 வாடா, உன்னால் முடியும் உன்னால் முடியும் தோழா. முன்னால் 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 வாடா, உன்னால் முடியும் உன்னால் முடியும் தோழா என்ற பாடல் வரிகளுக்கு ஏற்ப நம்மால் முடியாதது ஒன்றுமே இல்லை. இவ்வுலகில் பிறக்கின்ற ஒவ்வொரு மனிதனும் தோல்வியை சந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறான். ஒரு குழந்தை தவழும் போது கீழே விழுகிறது. விழுந்து விட்டேன் என அழுது கொண்டு இருந்தால் அந்த குழந்தையால் எழுந்து நின்று இருக்க முடியாது. ஒரு மனிதன் தோல்வி என்ற 3 எழுத்தை கடந்துதான் வெற்றி என்ற 3 எழுத்தை அடைய முடியும். தாமஸ் ஆல்வா எடிசனில் இருந்து குகேஷ் வரை தோல்வியை சந்திக்காமல் இருந்தது இல்லை. இவர்கள் அனைவரும் தோல்வியை பார்த்ததால் தான் வெற்றியை அடைந்தார்கள். சிறந்த ஓட்டப்பந்தய வீரர் உசேன் போல்ட் ஒலிம்பிக் போட்டியில் துப்பாக்கி சுடும் ஒரு மணி துளி முன்னரே தன் ஓட்டத்தை எடுத்ததால் அவரை போட்டியில் இருந்து நிராகரிக்கப்பட்டார், அவமானப்பட்டார். அவமானப்பட்ட இடத்திலேயே வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அடுத்த ஒலிம்பிக் போட்டியில் யாரும் எட்டாத வேகத்தில் 9.58 நின்று விளையாடி உலக சாதனை படைத்தார். ஏன் இவர்கள் மட்டும்தான் தோல்வியை சந்திக்கிறார்களா? நாமும் தினம் தினம் தோல்வியை சந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். என்றாவது ஒரு நாள் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையில். தோல்வியில் அடிபட்டால் உடனே எழுந்துவிடு, இல்லையேல் இவ்வுலகம் உன்னை புதைத்துவிடும் என்பது விவேகானந்தனின் வாக்கு. எனவே மாணவ செல்வங்களே, தோல்வியை கண்டு துவண்டு விட வேண்டாம், வெற்றியை நோக்கி பயணிப்போம். நீ தோல்வி அடையும் போது உன் தோளை நீயே தட்டி கொடு, ஒரு நாள் நீ வெற்றி அடைவாய். மலையை பார்த்து மலைத்து விடாதே, மலை மீது ஏறினால் மலையும் உன் காலடியில். முயற்சி உனதானால் வெற்றியும் உன் வசமே. மீண்டும் மற்றொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.